கள்ளர் சீரமைப்பு விடுதியை சமூக நீதி என பெயர் மாற்றம் செய்ததை கண்டித்து பெயர் மாற்றம் செய்ததை அழித்து அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கூடலூர் அருகே உள்ள கருநாக்கமுத்தன்பட்டியில் அரசு கள்ளர் சீரமைப்பு விடுதியின் பெயரை சமூக நீதி விடுதி என பெயர் மாற்றம் செய்ததை அழித்து திமுக அரசுக்கு எதிரான கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியினர் தொடர்ந்து திமுக அரசு கொண்டு வந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் எனவும் தேனி எம்பி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். இந்நிகழ்வில் கருநாக்கமுத்தன்பட்டி பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் அகில இந்திய ஃபார்வர்ட் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
நான் எங்களுடைய கள்ளர் பள்ளியுடைய படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் ரொம்ப ஏழையான மாணவர்கள் வந்து தங்கி படிக்கக்கூடியதுதான். வெள்ளக்காரங்காலத்திலிருந்து இந்த அரசு கள்ளர் விடியை வந்து எங்களை முன்னோ மட்டும் பாட்டேன் பூட்டன் காலத்திலிருந்து அரசாங்கத்தை பார்த்து எங்களுக்கு இந்த விடுதியை கட்டி கொடுத்துருக்கு. அந்த விடியை வந்து காலங்காலமா வந்து எங்களுடைய சமுதாயம் பிற சமுதாயம் பக்கம் இங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு பேச்சும் இல்ல. இப்ப திமுக அரசு வந்து சமூகத்தை என்ன சொல்றாங்கன்னா, இந்த தமிழகத்தை நாங்கள் சமூக நீதியாக பயணிக்கிறோம் என்று சொல்றாங்க. உங்க சமூக நீதி எங்க கொண்டு வரணும் தெரியுமா? உங்க சமூக நீதி கல்வியில கொண்டு வரணும், உங்க சமூக நீதி மருத்துவத்துல கொண்டு வரணும். கல்வியில எங்கேயாவது சமச்சீர் கல்வி நீங்க கொடுத்துருக்கீங்களா? கிடையாது. பணக்காரனுக்கு ஒரு கல்வி, ஏழைக்கு ஒரு கல்வி இந்தியா இருக்கு. அதே ஒரு மருத்துவத்தில் நீங்க வந்துருக்கீங்களா? நேத்து கூட உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. ஏன் நீங்க ஸ்டாலினி ஆஸ்பத்திரியில போய் அரசு மருத்துவமனையில இருக்கு தானே, ஏன் அப்போலோ மருத்துவமனையில போனீங்க? ஏனென்றால் இங்க பணத்தை மட்டும் வச்சுமே உங்க சம்மந்தியில அதை கொண்டு வாங்க. இது வந்து கள்ளர் பள்ளி வெறும் சுவற்றில் ஏற்பட்ட வெறும் எழுத்துக்கள் மட்டுமல்ல, என்னுடைய பாட்டன் முப்பாட்டன் வந்து ரத்தமும் சதையுமாக பிணைக்கப்பட்ட கிடைக்கப்பட்ட வரலாற்று இந்த வெள்ளக்காரங்க குண்டுக்கு, அவனுடைய பீரிங் குண்டுக்கு கொஞ்சம் கூட பயப்படாம இந்த திமுக அரசு நாங்கள் வந்து சமூக நீதியாக இந்த தமிழக இந்த ஜீவ உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி இங்கு கருணாத்தம்பட்டியில இளைஞர்கள் சார்பாகவும் எங்கள் கட்சியின் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் உங்களை வன்மையாக கண்டித்துக் கொண்டு இந்த உடனடியாக ஜீவோவை திரும்பப்படும் என்று எச்சரிக்கின்றோம்.